சுசீந்திரத்தில் ஆம்புலன்ஸில் வந்து தேர்வு எழுதிய மாணவன். தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் இன்று இயற்பியல், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு திறன் ஆகிய பாடங்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இந்நிலையில் இன்று காலை கோட்டார் கவிமணி அரசு பள்ளியில் பிளஸ் டூ படிக்கும் மாணவர் ஒருவர் ஆம்புலன்ஸ் மூலம் வந்து தேர்வை எழுதிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சுசீந்திரம் பகுதியைச் சேர்ந்த ரியாஸ் என்ற மாணவர் பிளஸ் டூ கணித பிரிவு பயின்று வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அவர் வீட்டில் இருந்து தவறி விழுந்ததில் அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இறுதித் தேர்வை எப்படியாகிலும் எழுத வேண்டும் என்ற முனைப்பில் மாணவர் காணப்பட்டார். எனவே அவர் ஆம்புலன்ஸ் மூலமாய் பள்ளிக்கு சென்று தேர்வு எழுதலாம் என முடிவெடுத்தார். பின்னர் அவர் ஆம்புலன்ஸ் மூலம் இன்று காலை பள்ளிக்கு வந்தார். அதன் பின் ஆம்புலன்ஸில் இருந்தவாறு ஸ்கிரைப் மூலமாக தேர்வை எழுதினார். ஆம்புலன்ஸ் மூலம் தேர்வு எழுத வந்த மாணவரின் செயல் அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது.